ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக வரமாட்டார் என்று தெரிந்திருந்தும் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் அரியநேந்திரன் ஐயா அவர்களை களமிறக்கினோம். அதிலே நாங்கள் முதலாவது வெற்றியை பதிவு செய்தோம். வடக்கும் கிழக்கும் தமிழ் மக்களை என்றுமே பிரிக்க முடியாது என்கின்ற செய்தியை எங்களுடைய மட்டக்களப்பின் மைந்தன் அரியநேந்திரன் அவர்களை களமிறங்கி நாங்கள் முதலாவது செய்தியை நாங்கள் உலகத்துக்கு சொன்னோம். அது எங்களுடைய முதலாவது வெற்றி. 7 கட்சிகளும் 80க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தோம். 2009 வரை எங்களுடைய தமிழினம் ஒற்றை தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னால் அணிதிரண்டிருந்தது. அதற்கு பிறகு எங்களுடைய இனம் சிதறடிக்கப்பட்ட எங்களுடைய இனம் மீண்டும் ஒன்று திரண்டிருக்கிறது என்றால் இந்த சங்கை சின்னத்துக்கு பின்னாலே இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் எங்களுடைய அரியநேந்திரன் ஐயாவுடைய அந்த ஒற்றை அந்த தலைவனுக்கு பின்னாலே இந்த தமிழினம் ஒன்று கூடியிருக்கிறது. அது எங்களுடைய அடுத்த வெற்றி. நாங்கள் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை நாங்கள் காத்திருக்க தேவையில்லை. எங்களுடைய வெற்றி இன்றைய தினம் இந்த அரங்கில் கூடியிருக்கின்ற எங்களுடைய தமிழ் உணர்வாளர்களின் எழுச்சியே எங்களுடைய வெற்றி பதிவு செய்யப்பட்டு விட்டது. நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம். எங்களுடைய இலக்கில் நாங்கள் வென்று விட்டோம் என்று 7 கட்சிகளும் 80 பொது அமைப்புகளும் ஆரம்பத்தில் இந்த முயற்சியை நாங்கள் முன்னெடுத்த பொழுது எங்களுக்குள் ஒரு சந்தேகம் இருந்தது, நாங்கள் எங்களுடைய முயற்சியில் கரை சேர்வோமா? ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைப்பாக வடக்கிலிருந்து அம்பாறையிலிருந்து ஒவ்வொரு மண்ணிலும் எங்களுடைய தமிழர் தேசத்திலும் ஒவ்வொரு அமைப்புகளாக விவசாய சம்மேளனங்கள், வணிகர் கழகங்கள், வீட்டில் பல்கலைக்கழக மாணவர்கள் என்று எல்லோருமே எங்களுக்கு பின்னாலே அணிதிரண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தேசங்களிலும் கனடாவிலும் சரி, பிரித்தானியாவிலும் சரி, ஆஸ்திரேலியாவிலும் சரி, ஐரோப்பாவிலும் சரி, எல்லோரும் இந்த சங்கிற்கு பின்னாலே ஒன்றாக அணிதிரண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய வெற்றி. எங்களுடைய தமிழினம் சரியான பாதையிலே எங்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்ட 15 ஆண்டுகளுக்கு பின்னர் எங்களுடைய தமிழினம் சரியான பாதையிலே திரும்பி இருக்கிறது. வரலாற்றிலே இந்த 2024ஆம் ஆண்டு பொன்னெழுத்துக்களாலே எங்களுடைய அரசியல் வரலாற்றிலே பதிக்கப்பட வேண்டிய ஒரு ஆண்டு. விரும்பியோ விரும்பாமலோ அரியநேத்திரன் ஐயா அவர்கள் வரலாற்றிலே இடம் பிடித்து விட்டார். சங்க சின்னம் வரலாற்றிலே இடம் பிடித்து விட்டது. தமிழ் மக்களுக்கான வரலாறு 100 ஆண்டுகள் கடந்து எழுதப்பட்டாலும் இந்த பேரும் இந்த சின்னமும் நிலைத்திருக்கும். அது மறுக்க முடியாத உண்மை. எங்களுடைய இந்த ஒற்றுமை நிலைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களும் இதற்கான கடைசியான ஆணையை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வழங்க வேண்டும் என்று நான் அன்போடும் உரிமையோடும் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கடந்த பல தசாப்தங்களாக நாங்கள் மாறி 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 சிங்கள தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய வாக்குகளை அளித்து எங்களுடைய கைகள் தேர்ந்தன. எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. எங்களுக்கு எதுவும் வாக்களித்தோம். நாங்கள் வாக்களித்தவர் வென்றும் இருக்கிறார், தோற்றும் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்ட பொழுது, எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஆயிரக்கணக்கிலே ரோட்டிலே நின்று போராடிய பொழுது அவர்கள் யாருமே திரும்பி பார்க்கவில்லை. இவர்களுக்கு நாங்களே வாக்களிக்க வேண்டும். இவர்களுக்கு நாங்களே வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய கைகளிலே நமக்கான அதிகாரம் கிடைக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மீட்டெடுக்க முடியும். எங்களுடைய கைகளிலே எங்களுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எதை விரும்பி நிற்கிறோம் என்கின்ற செய்தியை நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்திற்கும் தென்னிலங்கைக்கும் நாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எங்களுக்கு எது வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். தமிழ் மக்களுடைய தேசம், வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முன்வைத்து உங்களிடம் ஆணை கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வாக்குகள் விழவில்லையாக இருந்தால் எங்களுடைய அரசியல் படுகொலையாக அது அமையும். நாங்கள் அரசியல் புதைகுழிக்குள் நாங்கள் எங்களுடைய இனத்தை தள்ளுவதாக அமையும் என்று சிலர் சூளுரைக்கிறார்கள். அதற்காக நாங்கள் எங்களுடைய சங்க சின்னத்தை தோற்கடிப்போம் என்றும் சூளுரைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். எங்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவிகளுக்கும் துரோகிகளுக்கும் நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். எங்களுடைய உறவுகளே, எங்களுடைய திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்து இன்று 37வது ஆண்டு. நாங்கள் புல்லடி போட போகின்ற நாள் அவருடைய 7வது நாள்.
அவர் உண்ணாவிரதம் ஆரம்பித்து 7வது நாள் எதற்காக திலீபன் நமக்காக உண்ணாவிரதம் இருந்தாரோ, எதற்காக மில்லர் நமக்காக தன்னை தற்கொலை செய்தாரோ, அதை நாங்கள் ஒவ்வொருவரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி எங்களுடைய மனதிலே இருந்து நாங்கள் வாக்குச்சீட்டை தொடர்கின்ற பொழுது எங்களுக்கு பின்னாலே திலீபன் அண்ணாவும் மில்லர் அண்ணாவும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நினைப்போடு நாங்கள் வாக்குச்சீட்டை தொட வேண்டும். அந்த நினைப்போடு நாங்கள் ஒவ்வொருவரும் சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் சத்தியமாக சபதமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய அன்புக்குரியவர்களே, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் சங்கை ஊதி தமிழ் மக்களுடைய வீர சங்கை இந்த உலகத்துக்கு நாங்கள் பறைசாற்ற வேண்டும். செப்டம்பர் 21க்கு பிறகும் சங்குக்கு வேலை இருக்கிறது. எங்களுடைய இனத்தை கருவறுப்பதற்காக இங்கு சில புல்லுருவிகள் எங்களுடைய இனத்தை விட்டு பிழைக்க வந்திருக்கிறார்கள். எங்களுடைய அரசியலை படுகொலியில் தள்ளுவதற்காக சில புல்லுருவிகள் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் சங்கூத வேண்டும். அவர்களுடைய அரசியல் அஸ்தமனத்துக்காக நாங்கள் சங்கூத வேண்டும். அந்த சங்கு செப்டம்பர் 22 இருந்து ஒலிக்கும். இந்த மண்ணிலே நிச்சயமாக ஒலிக்கும். அந்த சங்கை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடம் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அன்புக்குரியவர்களே, இறுதியாக நாங்கள் எல்லோரும் இந்த சங்கே முழங்கு என்று ஒரு தடவை வீர சபதம் எடுத்துக் கொள்வோம். எல்லோரும் எழுந்து நின்று சங்கே முழங்கு என்று எங்களுடைய கரங்களை உயர்த்தி நாங்கள் வானதில விண்ணதில சங்கே முழங்கு, சங்கே முழங்கு என்று நாங்கள் கத்துவோம். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, முழங்கு. நன்றி, வணக்கம்.